கரூரில் வருவாய்த்துறையின் சார்பில் ஒரு லட்சம் பட்டா வழங்கும் விழாவில் இரண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் பட்டாக்களை வழங்கும் நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் தமிழக முதலமைச்சரின் ஒரு லட்சம் பட்டா வழங்கும் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, துணை மேயர் தாரணி சரவணன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்று இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்த பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். நடைபெற்ற நிகழ்ச்சியில் கரூர் மற்றும் மண்மங்கலம் வட்டத்தில் ஐநூற்று முப்பத்தி நான்கு பயனாளிகளுக்கும், புகழூர் வட்டத்தில் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கும், அரவக்குறிச்சி வட்டத்தில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கும், குளித்தலை வட்டத்தில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கும், கிருஷ்ணராயபுரம் மற்றும் கடவூர் வட்டத்தில் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கும் என மொத்தம் இரண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டது.